அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித வாழ்வில் திருமணம் என்பது ஓர் மிக முக்கியமான விடயமாகும். எம்முடைய மார்க்கம் இதற்கு மிகவும் அழகாக வழிகாட்டியுள்ளது. ஒரு மணப்பெண்ணையோ அல்லது ஓர் மணமகனையோ தெரிவு செய்யும் போது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என எம்முடைய மார்க்கம் மிகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் வழிகாட்டியிருக்கின்றது. எனவே நாம் இங்கு ஒருவர் திருமணம் முடிக்கப் போகும் போது எவ்வாறு மணப்பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என எம்முடைய மார்க்கம் விளக்கியுள்ள அடிப்படையை இங்கு நோக்கலாம். ஒருவர் திருமணம் முடிக்கும் பெண் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு விளக்கியுள்ளார்கள். ஒரு பெண் நான்கு விடயங்களுக்காக மணம் முடிக்கப்படுகின்றாள். அவளின் பணத்திற்காக, அவளின் குல பெருமைக்காக, அவளின் அழகிற்காக, அவளின் மார்க்கப்பற்றிற்காக. எனவே நீர் மார்க்கப்பற்றுள்ள பெண்ணையே தேர்ந்தெடுத்துக் கொள்வீராக. இந்த ஹதீஸ் புகாரி, கிதாபுன் நிகாஹ், முஸ்லிம் ஆகியவற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகத்தில் பெண்கள் நான்கு விடயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகின்றார்கள். முதலாவது அவளின் பணத்திற்காக திருமணம் முடிக்கப்படும். உலகிலே ஒரு சாரார் பணத்தை மாத்திரம் குறிக்கோளாக வைத்து மணம் முடிக்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் அழகை மட்டும் குறிக்கோளாக வைத்து மணம் முடிக்கிறார்கள். மற்றொரு சாரார் ஜாதி, குலம், கோத்திரம் வைத்து மணம் முடிக்கின்றார்கள். இம்மூன்று சாராருக்குமே மாறுபட்டு இஸ்லாமிய மார்க்கம் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுக்குமாறு கூறுகின்றது. அதனால் பணம், அழகு, குலம், கோத்திரம் போன்றவற்றை பார்க்கலாகாது என்று கருத்தல்ல. இவற்றையும் ஓரளவு பார்க்கலாம். ஆனால் நோக்கம் தீனாகவும் மார்க்கமாகவும் இருக்க வேண்டும். ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இரண்டு ஆண்கள் தன்னை பெண் கேட்டதாக கூறினார்கள். அவர்கள் யாரென நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவ, ஒருவர் அபு ஜஹ் என்றும் மற்றவர் முஆவியா என்றும் அப்பெண் கூறினார்கள். அப்போது நபி அவர்கள் அவ்விருவருமே உங்களுக்கு பொருத்தமற்றவர்கள் என கூறி, அபு ஜஹம் பெண்களை அதிகம் அடிப்பவர் என்றும் முஆவியா மிக பெரும் ஏழை சஹாபி என்றும் விளக்கம் கூறினார்கள். நசாயி பாகம் இரண்டு பாகம் எழுபத்தி நாலு. அதனால் நாம் குடும்பத்திற்கு நாம் மனம் பேசும்போது குடும்பம் ஒத்து வருமா என பார்ப்பது பிழையானதல்ல. நபி அவர்கள் கூறிய மார்க்கமுள்ள பெண் என்பதற்குரிய விளக்கத்தை கீழ் காணும் அல் குர்ஆன் வசனத்தில் நாம் காணலாம். நல்லொழுக்கமுள்ள பெண்கள் அல்லாஹுக்கும் தம் கணவனுக்கும் பணிந்தே நடப்பார்கள். தங்கள் கணவன் மறைவாக இருக்கும் சமயத்தில் பாதுகாக்கப்பட வேண்டியவற்றை அல்லாஹ்வின் பாதுகாவல் கொண்டு பாதுகாத்துக் கொள்வார்கள்.
நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனம். மார்க்கப்பற்றுள்ள பெண் என்றால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு நடப்பதோடு திருமணத்திற்கு பின் தன் கணவருக்கும் கட்டுப்பட்டு நடப்பதுடன் கணவன் இல்லாத சந்தர்ப்பங்களில் தன் கற்பையும் கணவனின் சொத்துக்களையும் பாதுகாப்பவளாவாள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ள இந்த தன்மையுடைய பெண்களை நாம் எங்களுடைய ஆண் மக்களுக்கு மணமகள்களாக தேர்ந்தெடுப்பதன் மூலம் இது அவர்களுடைய இன்மை மறுமை இரண்டுடைய வெற்றிக்கும் உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.